அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம periyazhvar திருமொழியில 3ஆம் 10 7ஆம் திருமொழி பார்க்கலாமா? இந்த 10 பாசுரங்கள்ல ஆழ்வார் தன் மகளை அன்போடு வளர்த்து விசேஷமா அவளுக்கு கல்யாணம் செய்விச்சு தன்னிடமே வச்சுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறார். ஆனா அவளோ கண்ணனையே நினைத்து பித்து பிடித்தவளாய் தன் தாயையும் விட்டு போய் அவனையே அடைய துடிக்கிறாள். ஒரு தாய்க்கும் மகளுக்கும் உண்டான மனப்போராட்டத்தை சித்தரிக்கும் வகையில இந்த பாசுரங்கள் அமைஞ்சிருக்கு. பெருமானிடம் வைக்கும் தீவிர காதலே உண்மையான பக்தி என்பதை உணர்த்துகிறது இந்த பாசுரங்கள். ஐய புழுதி உடம்பு அலைந்து இவள் பேச்சும் அளந்தலையாய் செய்ய நூலின் சிற்றாடை செப்பன் உடுக்கவும் வள்ளல் அள்ளல் கையினில் சிறு தூதையோடு இவள் முற்றில் பிரிந்தும் இழல் பையரவணை பள்ளியானோடு கை வைத்து இவள் வருமே. விளையாடியதால உடம்பு முழுதும் புழுதி படர்ந்தவளாயும் மிகுந்த குழப்பத்துடன் பேசுபவளாயும் சிறிய சிவப்பு நிற ஆடையை கூட சரியாக உடுக்க தெரியாதவளாயும் கையில் மண்பானையுடன் கூட முரத்தையும் விடாமல் பிடித்தவளாய் இவள் பாம்பை படுக்கையாக கொண்டவனுடன் கை கோர்த்து வருகிறாள் போலும். வாயிற் பல்லும் எழுந்தில மயிரும் முடி கூடிற்றில சாய்விலாத குறுந்தலை சில பிள்ளைகளோடு இணங்கி தீ இணங்கு இணங்கு ஆடி வந்து இவள் தன் அன்னை செம்மை சொல்லி மாயன் மாமணிவண்ணன் மேல் இவள் மால் ஊறுகின்றாளே. வாயில் பற்கள் இன்னும் முழுமையா வெளிவராத பருவம். தலையிலோ முடிக்கும் அளவுக்கு கூந்தல் இல்லை. அப்படி இருந்தும் தலையை நிமிர்ந்து நடந்து சில கெட்ட பெண்களோட சேர்ந்து இவள் தீய காரியங்களில் ஈடுபடுகிறாள். ஆனாலும் ஒன்றுமறியாதவள் போல் தனக்கு சாதகமாக பேசுகிறாள். நீல நிற மேனியுடைய அற்புதமான கண்ணனிடம் இவள் மோகித்திருக்கிறாள். பொங்கு வெண்மணல் கொண்டு சிற்றிலும் முற்றத்து இழைக்கலூரில் சங்கு சக்கரம் தண்டு வாள் வில்லும் அல்லாது இழைக்கலுற்றாள். கொங்கை இன்னும் குவிந்து எழுந்தில கோவிந்தனோடு இவளை சங்கையாக்கி என் உள்ளம் நாள்தோறும் தட்டுழுப்பாகின்றதே. எங்கும் வெளியில செல்லாம வீட்டின் முற்றத்திலேயே வெள்ளை மணலை கொண்டு வீடு கட்டி விளையாடும்படி செய்தும் இவள் சங்கு சக்கரம் தண்டுடைய வாள் வில் இவற்றை தவிர வேறொன்றையும் வரைவதில்லை. முளைகள் கூட வளராத பருவமுடைய இவளை கோவிந்தனோடு சம்பந்தப்படுத்துகையில் எனது நெஞ்சம் தினந்தோறும் தவிக்கின்றதே. ஏழை பேதை ஓர் பாலகன் வந்து என் பெண்மகளை எல்கி தோழிமார் பலர் கொண்டு போய் செய்த சூழ்ச்சியை யாருக்கு உரைக்கேன்? ஆழியான் என்னும் ஆழமோழையில் பாய்ச்சி அகப்படுத்தி மூழை உப்பு அறியாது என்னும் மூதுரையும் இலலே. ஏழை ஒன்றும் அறியாதவள் என்றெண்ணி என்னுடைய மகளை தோழிகள் பலர் உடனிருக்க கண்ணன் வந்து ஏமாற்றி அழைத்து போய் செய்த விஷமத்தை யாரிடம் சொல்ல? சங்கேந்திய பெருமான் என்னும் ஆழமாக ஓடும் ஆற்றில் அகப்பட்டு செய்வதறியாத இவளுக்கு உணவை எடுக்கும் கரண்டிக்கு உப்பின் சுவை தெரியாது என்கிற முதியோர் கூறும் பழமொழியும் தெரியவில்லையே. நாடும் ஊரும் அறியவே போய் நல்ல துழாய் அலங்கள் சூடி நாரணன் போமிடமெல்லாம் சோதித்துழிதருகின்றாள்.
கேடு வேண்டுகின்றார் பலர் உளர். கேசவனோடு இவளை பாடி காவலிடுமின் என்றென்று பார் தடுமாறினதே. நல்ல துளசி மாலையை அணிந்து கொண்டு நாட்டிலும் ஊரிலும் வாழும் ஜனங்கள் எல்லாம் நன்றாகவே தெரிந்து கொள்ளும்படி நாரணன் செல்லும் இடமெல்லாம் தேடி செல்கிறாள். இவளுக்கு கேடு நினைப்பவர்கள் பலர் என்னிடம் சொல்வதாவது, கேசவனோடு இவளை இணைத்து அவனிடத்திலேயே பாதுகாப்போடு இவளை வைத்திருங்கள். இவ்வுலகம் இவ்வாறு பேசுவதை கேட்டு என் மனம் குழம்பியதே. பட்டம் கட்டி பொற்றோடு பெய்து இவள் பாடகமும் சிலம்பும் இட்டமாக வளர்த்து எடுத்தேனுக்கு என்னோடு இருக்கலுற்றாள். பொட்டப்போய் புறப்பட்டு நின்று இவள் பூவை பூவண்ணா என்னும் வட்டவார் குழல் மங்கைமீர் இவள் மாள் ஊறுகின்றாளே. நீண்ட அழகிய சுருள் முடியை உடைய பெண்களே கேளுங்கள், என் மகளுக்கு சுட்டி, பொன்தோடு, சூடகம், சிலம்பு, தண்டை என பலவாறாக அணிவித்து அலங்கரித்து வளர்த்தேன். அப்படி இருந்தும் அவள் என்னோடு இருக்காமல் திடீரென்று வெளியே போய் எல்லோருக்கும் தெரியும்படி நின்று காயாம்பு போன்ற நிறமுடைய கண்ணா என்று குரல் எழுப்பி கண்ணன் நினைவாகவே மோகமடைகிறாள். பேசவும் தெரியாத பெண்மையின் பேதையேன் பேதை இவள். கூசமின்றி நின்றார்கள் தம்மெதிர் கோள் கழிந்தான் மூழையாய் கேசவா என்றும் கேடிலி என்றும் கிஞ்சுக வாய்மொழியாள் வாச வார்குழல் மங்கைமீர் இவள் மாள் ஊறுகின்றாளே. நீளமான வாசனையுடன் கூடிய அழகிய கூந்தலை உடைய பெண்களே, சூதுவாது அறியாத என் பெண் பிறர் ஏசினால் கூட பதில் சொல் பேசத் தெரியாதவள், கிளி போல இனிமையாக பேசுபவள், கைப்பிடியற்ற கரண்டி மாதிரி என்னை விட்டு போய் எல்லோர் முன்னிலையிலும் வந்து நின்று கொண்டு கேசவா என்றும் அழிவில்லாதவனே என்றும் குரல் எழுப்பி கண்ணனை நினைத்து மயங்குகிறாள். காரை பூணும் கண்ணாடி காணும் தன் கையில் வலை குலுங்கும் கூரையுடுக்கும் மயர்க்கும் தன் கொவ்வை செவ்வாய் திருத்தும் தேறி தேறி நின்ற ஆயிரம் பேர் தேவன் திறம் பிதற்றும் மாறில் மாமணிவண்ணன் மேல் இவள் மாலுறுகின்றாளே. கழுத்திற்கு அட்டிகை அணிவதும் அந்த அழகை கண்ணாடியில் பார்த்து ரசிப்பதும் கையில் வளை அணிந்தவுடன் கையை குலுக்கி ஓசை எழுப்புவதும் பட்டுப்புடவை உடுத்துவதும் சரி செய்வதுமாக பண்ணியும் கண்ணனின் வருகையை எதிர்பார்த்து அவன் வராததால் சற்று சோர்வுற்று பிறகு தன்னுடைய கொவ்வை பழம் போன்ற உதடுகளை தாம்பூலத்தால் செந்நிறமாக்கி ஒருவாறாக மனதை தேற்றி பெருமானின் ஆயிரம் நாமங்களையும் குணங்களையும் வாயார பாடிக்கொண்டு ஒப்பற்றவனும் சிறந்த மாணிக்கம் போன்றவனை நினைத்து மோகமடைகின்றாள். கைத்தலத்துள்ள மாடழிய கண்ணாளங்கள் செய்து இவளை வைத்து கொண்டு என்ன வாணிபம், நம்மை வடுப்படுத்தும் செய்தலை எடுநாற்று போல் அவன் செவ்வன செய்து கொள்ள மைத்தடம் முகில்வண்ணன் பக்கல் வளர விடுமென்களே. கைவசம் இருந்த செல்வங்களை எல்லாம் செலவழிச்சு இவளுக்கு கல்யாணங்கள் செய்து இவளை வைத்து கொண்டிருப்பதால் என்ன லாபம்? நமக்கு வீண் பழிதான் மிஞ்சும். எப்படி வயலில் வளரும் நாற்றை அவ்வயலுக்கு சொந்தக்காரன் தன் இஷ்டப்படி நடவு நடுவது போல கண்ணபிரானும் அவன் இஷ்டப்படி இவளை என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும். பெரிய கருத்த மேகம் போன்ற திருமேனியுடைய கண்ணனிடத்தில் இவளை வாழுமாறு கொண்டு விட்டு விடுங்கள். பெருபெருத்த கண்ணாளங்கள் செய்து பேணி நம் இல்லத்துள்ளே இருத்துவான் என்றெண்ணி நாம் இருக்க இவளும் ஒன்றெண்ணுகிறாள். மருத்துவ பதம் நீங்கினாள் என்னும் வார்த்தைப்படுவதன் முன் ஒருபடுத்து இடுமென் இவளை உலகளந்தான் இடக்கே. மிக விமர்சையாக பல கல்யாண காரியங்களை இவளுக்கு செய்து இவளை பாசத்துடன் நம் வசமே வைத்திருக்க எண்ணினாலும் இவளோ வேறு விதமாக எண்ணுகிறாள். எப்படி ஒரு மருத்துவன் மருந்தை சரிவர பதமாக செய்யாவிடில் விபரீதம் உண்டாகுமோ அதே போல இவளுக்கு பிடிக்காததை செய்தால் இவள் வாழாமல் போனாள் என்கிற பழி உண்டாகும் முன் இவளை உலகளந்த பெருமானிடமே கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். ஞாலம் முற்றும் உண்ட ஆலிலை துயில் நாரணனுக்கு இவள் மாலதாகி மகிழ்ந்தனள் என்று தாய் உரை செய்ததனை கோலமார் பொழில் சூழ் புதுவையர்கோன் விட்டுச்சித்தன் சொன்ன மாலை பத்தும் வல்லவர்கட்கு இல்லை வருதுயரே. உலகத்தையெல்லாம் தன் வயிற்றில் அடக்கி கொண்டு ஒரு ஆலிலை மேல் படுத்திருக்கும் நாராயணனிடமே என் மகள் காதல் வயப்பட்டாள் என்று அழகிய சோலைகளால் சூழ்ந்த ஸ்ரீவில்லிபுத்தூரின் தலைவன் periyazhvar தாயின் மனோபாவத்துடன் அருளி செய்த இந்த 10 பாசுரங்களை அறிந்தவருக்கு வரக்கூடிய துயரங்கள் ஒன்றுமில்லை என்று பல ஸ்ருதியோடு ஆழ்வார் முடிக்கிறார்.